அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவாக நாம் காண இருக்கும் தலைப்பு அஷ்டமத்து சனி ஏழரை சனி காலங்களில் சொத்து சேர்க்கை உண்டான ஒரு யோக ஜாதகங்களை பற்றின ஒரு பதிவு தான். கணவன் மனைவியோட ஜாதகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி ஏழரை சனி நடக்குது. ஆனால் அவங்களுக்கு சொத்து சேர்க்கை உருவாயிருக்கு அந்த டயத்தில். அப்போ அது எப்படி அப்படிங்கிற ஒரு ஜாதக விளக்கத்தோட தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அஷ்டமத்து சனி ஏழரை சனி அப்படின்னா என்ன? உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் சந்திர பகவான் நிற்கும் வீடு ராசியாகும். அந்த ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் பாவத்திலையும் ராசி மேலையும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் பயணிக்கும் சனி பகவான் பயணிக்கும் காலம் தான் ஏழரை சனி காலம். உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் பயணிக்கும் காலம் தான் அஷ்டமத்து சனி. இந்த ஏழரை சனிக்கும் அஷ்டமத்து சனிக்கும் உண்டான வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கம்பெடுத்து உங்களை வந்து ஒரு நூறு அடி அடிக்கிறோம்னு வைங்களேன், அது வந்து ஏழரை சனி. அதே கம்பெடுத்து சுளீர்னு பத்து அடி அடிக்கிறோம்னா அது அஷ்டமத்து சனி. ஸோ பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி தான் ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏழரை சனியில் நடுப்பகுதியான ஜென்ம சனியோட ஆதிக்க காலத்தில் தான் ஜாதகருக்கு வந்து மன உளைச்சல் மன சங்கடங்களை கொடுக்கும். சரிங்களா? இது பொது விதி. சரிங்களா? இப்போ இந்த அஷ்டமத்து சனி ஏழரை சனி காலங்களில் வந்து ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியோட திசையோ அல்லது அல்லது ஜாதகத்தில் ஏதாவது நெகட்டிவான கிரகங்களோ பாவத்துவமான கிரகங்களோட தசாபுத்தி நடக்கும்போது இந்த ஏழரை சனியோடைய ஆதிக்கமும் அஷ்டமத்து சனியோட ஆதிக்கமும் சேர்ந்து வரும் பொழுது ஜாதகருக்கு சொல்லணங்காத கஷ்டங்களை தருது. சரிங்களா? இது ஒரு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவிட்ட நட்சத்திரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கு பாருங்க. அவிட்ட நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரம். ஒரு ராசிக்குள்ள இப்போ ஒரு உதாரணமா ரிஷபராசி எடுத்துக்கோங்க. ரிஷபராசியில ரோஹிணி நட்சத்திரம் முழுமையா இருக்கும். ஆனா மிருகசீரிச நட்சத்திரம் முழுமையா இருக்காது. அதே நேரத்தில் கார்த்திகை நட்சத்திரமும் முழுமையா இருக்காது. அந்த முழுமையான இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு தான் வந்து ஏழரை சனியுடைய பாதிப்பு அதிகமா இருக்கும். அதுவும் பர்டிகுலரா அந்த நட்சத்திரத்துல சனி போற காலம் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ ரோஹிணி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. அந்த நட்சத்திரத்துல ஜென்ம சனி காலங்கள்லையும் கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரத்துல சனி பகவான் போவார். சரிங்களா? ஒரு வீட்டில் வந்து சனி பகவான் எடுக்கிற காலம் வந்து ரெண்டரை வருடம் சார். சரிங்களா? ஏழரை சனிங்கிறது ராசிக்கு விரயஸ்தானம், ராசி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகக்கூடிய அந்த ஏழரை வருஷம் தான் ஏழரை சனி. அதுல பர்டிகுலரா ராசிக்குள்ள போற அந்த ரெண்டரை வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துல சனி பகவான் போற காலம் கஷ்டப்படுறதுக்கும், அதே போல கிருத்திய நட்சத்திரக்காரவங்க மிருகசீரிச நட்சத்திரக்காரவங்க கஷ்டப்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த உடைபடும் நட்சத்திரங்களை வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனி அவ்வளவா பாதிக்கிறது இல்லை சார். சரிங்களா? சதய நட்சத்திரக்காரவங்க கஷ்டப்பட்டதை போல அவிட்ட நட்சத்திரக்காரவங்க கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சனி பகவான் போனாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல போனாரு. அதுவும் சதய நட்சத்திரத்தை விட்டு இப்ப ஏப்ரல் ஆறாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த சதய நட்சத்திரத்தை விட்டு விலகி புரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி பகவான் போப்பாரு. இது தற்சமய கோச்சார கிரக நிலை. சரிங்களா? ஏப்ரல் ஆறுக்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி பகவான் போறாரு. சரிங்களா? இதெல்லாம் வந்து இப்ப இருக்கிற கோச்சார கிரக நிலைகள். இதுல அவிட்ட நட்சத்திரக்காரவங்க க இது சிரமப்படாமல் இருப்பாங்க. சதய நட்சத்திரக்காரவங்க சிரமப்படுவாங்க. காரணம் என்னன்னா அது உடைபடும் நட்சத்திரம். சதய நட்சத்திரம் உடைபடாமல் முழு நட்சத்திரமாக இருக்கிறதுனால இந்த நட்சத்திரக்காரவங்க சற்று சிரமங்களை சந்திச்சு தான் சார் ஆகணும். அதே போல் கடகராசிக்கும் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி நடக்குது. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு ராசிக்காரவங்களும் இப்போ கடுமையான மன உளைச்சல்லையும் கடுமையான சங்கடங்கள்லையும் இருப்பாங்க. இப்போ நம்ம கணவன் மனைவி இருவரும் பார்த்தீங்கன்னா கடகராசி கும்பராசியில பிறந்துமே அவங்களுக்கு வந்து இப்போ சொத்து சேர்க்கை உருவாயிருக்கு. அப்போ மன உளைச்சலும் மன சங்கடங்களையும் தானே சந்திக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த கால ஜாதகங்க பிறந்த கால ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அவங்களுக்கு சொத்து சேர்க்கை உருவாயிருக்கு. சரிங்களா? அதே போல் பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஜென்மச்சனி காலங்களில் அவ்வளவு கஷ்டங்கள் ஏற்படுவதில்லை. ஏன்னா நான் அடிக்கிறேன், தாங்கிறதுக்கு நீங்கள் மன வலிமையோடு இருக்கீங்களா அப்படிங்கிறது தான் சனி பகவானுடைய கேள்வி. சனி பகவான் வந்து அடிக்க வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், கர்மக்காரகன் இல்லையா, அவர் அஷ்டமத்து சனியாக உங்களை பீடித்த காலத்திலையும் அதே நேரத்தில் ஜென்மச்சனியாக உங்களை ரொம்ப சங்கடப்படுத்துகிற காலத்திலையும் விரயச்சனி பாதச்சனி காலங்கள்லையும் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் சந்திர பகவான் வலிமை பொருந்தி இருக்கிறார் அப்படின்னா பெரு பெருசாக வந்து பாதிப்பு வராது. அதே நேரத்தில் அந்த சந்திரன் வந்து பங்கப்படக்கூடாது. ராகு கேதுக்களால் பீடிக்கப்படுறது, சனியால் பீடிக்கப்பட்டு பாவத்துவமாக இருக்கிறதெல்லாம் வந்து அந்த பௌர்ணமி சந்திரனுடைய அந்த ஒளித்திறன் கொஞ்சம் குறையும். சரிங்களா? அப்போ பலன்கள் மாறுபடும் சார். சரிங்களா? இது இல்லாம சனி பகவான் வந்து பிறந்த கால ஜாதகத்தில் சுபத்தன்மையா குரு சுக்கிர தொடர்போட பூர்ண சந்திரனோட தொடர்புல அந்த சனி பகவான் பிறந்த கால ஜாதகத்தில் இருந்தாலும் ஏழரை சனி காலங்கள் அஷ்டமத்து சனி காலங்கள் அவ்வளவு கெடுபலன்களை தருவதில்லை சார். இப்போ ஸ்கிரீன்ல வர்ற இந்த ஜாதகத்தை பாருங்க. இவர் பிறந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பிறந்திருக்கிறார். இவருக்கு பாருங்க, இவர் பிறந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்துல கடக லக்னத்துல பிறந்திருக்கிறார். லக்னத்துக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் வந்து வர்க்கோத்தமத்தில் இருக்கிறார். துலா ராசியில வர்க்கோத்தம நிலையில் இருக்கிறார். சரிங்களா? ராசி அம்சத்துல ஒரே வீட்டில் இருக்கிறார். சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. இவருக்கு புதன் திசையில குரு புத்தி. சரிங்களா? புதன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு டிகிரியில இருப்பார். குரு வந்து ரெண்டு டிகிரியில இருப்பார். ஸோ குரு புதன் ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. இப்போ இவருக்கு நாலாம் பாவம் இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால இவர் சொத்து வாங்கியிருக்கிறார். சரிங்களா? அதே நேரத்தில் அவர் ஜாதகத்துல பாருங்க, சனி பகவான் இருபத்தி மூணு பாகையில் இருப்பார். அந்த இருபத்தி மூணு பாகையில் இருக்கிற சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவானை நோக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பது டிகிரிக்குள்ள, ஒன்பது டிகிரிக்கு மேலே தான், நல்லா சொன்னா ஒரு பத்து டிகிரிக்குள்ள தான் இணையிற மாதிரி இருக்கும். ஸோ சனி வந்து குருவை நோக்கி போறாரு. குரு வந்து ரெண்டு டிகிரியில் இருப்பார். சனி இருபத்தி மூணு டிகிரியில் இருப்பாருங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது டிகிரிக்கு மேல, கிட்டத்தட்ட வந்து குரு வந்து ரெண்டு டிகிரி இருபத்தாறு அங்குலத்தில் இருப்பார். ஸோ ஒன்பது டிகிரிக்கு மேலே தான் இருக்கிறார். இருந்தாலும் அந்த சனி குருவை நோக்கி போறதுனால சனி ஓரளவு நல்ல சுபத்தன்மையா இருக்கிறதுனால இவருக்கு ஜென்மச்சனி பெருசா பாதிப்பு தரல. ஏன்னா கும்பராசிக்கு சனி வந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு, ஆனாலும் இவருக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. ஏன் அடுத்து இவருக்கு ஜென்ம சனி நட்சத்திரத்துல சனி போ போகும்போது கூட இவருக்கு அவ்வளவா பாதிப்பு இருக்காது சார். சரிங்களா? ஏன் இவருக்கு பாதிப்பு இருக்காதுன்னா சுபத்துவம் பெற்ற கிரகங்களோட தசாபுத்தி நடக்குது. சரிங்களா? புதன் திசையில குருபுத்தி நடக்குது. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயிருச்சு.
நாலாம் பாவம் அங்கே வேலை செய்யுது, சொத்து வாங்கிட்டாரு. சரிங்களா? அடுத்து வரக்கூடிய அந்த ஏப்ரல் ஆறுக்கு மேலே சனி பகவான் வந்து இப்போ எப்படி பார்த்தாலும் அவர் வந்து நட்சத்திரத்தில் போவார். புரட்டாதி நட்சத்திரத்தில் போகிற காலம் கூட இவருக்கு பெருசாக வந்து கெடுபலன்கள் ஒன்றும் நடக்க போகிறதில்ல சார். இப்போ ஸ்க்ரீனில் வர்ற அவர் மனைவியோட ஜாத்தை பாருங்க. அவங்க பிறந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம், கடகராசி, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. மாசி மகத்துக்கு முத நாள் பிறந்திருக்கிறாங்க. இவங்க ஜாதகம் வந்து கணவர் ஜாதகத்தை விட எக்ஸலண்டா இருக்கு சார். லக்னம் பாருங்க, குருவின் பார்வையில சுபத்துவமா இருக்கு. லக்னாதிபதி லக்னத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேல ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் இவங்களுக்கு சந்திர திசை. சரிங்களா? அந்த பத்து வருஷ சந்திர திசை வந்து இவங்களுக்கு யோகத்தை தான் தரப்போகுது. அது போக லக்னம் சுபத்துவமா இருக்கு, லக்னாதிபதி சுபத்துவமா இருக்கிறாரு. இப்ப இவங்களுக்கு அஷ்டமத்து சனி தான் சார் நடக்குது. ஏன்னா இவங்க கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் இல்லையா, கடக லக்னம், கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், அஷ்டமத்து சனி தான் இவங்களுக்கு நடக்குது. ஆனாலும் இவங்களுக்கு சொத்து சேர்க்கை உருவாயிருக்கு. இவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கிற தசை சந்திர திசையில இப்ப குரு புத்தி போயிட்டு இருக்கு. சரிங்களா? இவங்களுக்கு சொத்து சேர்க்கை உருவாயிருக்கு. கடந்த ஒரு ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி இவங்க பேர்ல தான் சொத்து பதிவாயிருக்கு. சரிங்களா? ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு இவங்க ஜாதகம். செவ்வாய் சுபத்துவமா இருக்கிறாரு, ராகு எது நாலு பத்துல இருக்கு. ஸோ ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருபத்தொன்பது டிகிரியில சுக்கிரன், இருபத்தேழு டிகிரியில உச்சம் பெற்ற சுக்கிரன் இருபத்தி ஏழு டிகிரியில இருக்கிறார். செவ்வாய் வந்து இருபத்தொன்பது டிகிரியில. அப்ப செவ்வாய் சுபத்தன்மையா இருக்கிறாரு. இப்போ இப்ப நடந்துகிட்டு இருக்கிற தசை சந்திர திசை. சந்திரனுமே ஒளி பொருந்திய சந்திரனாக பௌர்ணமிக்கு அருகாமையில பௌர்ணமிக்கு முதல் நாள் சதுர்த்திசியில பிறந்த அற்புதமான எக்ஸலண்டான ஜாதகம். ஸோ லக்னமும் ஏழாம் இடமும் அதிக சுபத்துவமா இருக்கு. ஏழாம் இடத்துல இருக்கிற குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிற சனி பார்த்தா கூட சனி அங்க வலிமை இழந்து பார்க்கிறாரு. ஏன்னா விருச்சக பாவத்துல சனிக்கு பலம் குறைவு. சரிங்களா? அவருக்கு பிடிக்காத வீட்டுல இருப்பாரு. சரிங்களா? ஆனா சந்திரன் வந்து ஆட்சியாகி சதுர்த்தசி திதியில ரொம்ப ஒளி பொருந்திய நிலையில சந்திரன் இருக்கிறதுனால அந்த சந்திரனோட ஒளி வந்து அந்த குரு மேல பட்டு குருவும் சந்திரனை பார்த்து குருச்சந்திர யோகத்துல அந்த பாவம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால சனியின் பார்வை அங்க எடுபடலை. சரிங்களா? அப்ப இங்க குரு நல்லா வலிமை பொருந்தியே இருக்கிறாருன்னு எடுத்துக்கலாம். நீச்சம்ன்ற கணக்கு இங்க வராது சார். ஏன்னா ஒளி பொருந்திய சந்திரன் பார்க்கிறாரு இல்லையா, அப்ப குரு வந்து பலம் பெறுவார். அப்ப கன்ஃபார்மா வந்து இங்க குருச்சந்திர யோகமும் சிறப்பா இருக்கு. கேந்திரங்கள்ல ரெண்டு சுபர்கள், மாபெரும் சுபர்கள் உட்காந்துக்கிறது சிறப்பு. இதுல சந்திர திசை வரை இவங்க சந்திக்கிறாங்க. இவங்களுக்கு அஷ்டமத்து சனி கண்டிப்பான முறையில் இவங்களுக்கு பாதிப்பு தராது சார். பிளஸ் இவங்க ஜாதகத்தில் அடுத்தடுத்து வர்ற திசைகளும் செவ்வாய் திசை, ராகு திசைன்னு அடுத்தடுத்து வர்ற திசைகளும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு யோகமா இருக்கு. ஏன்னா அடுத்து வர்ற செவ்வாய் திசை சுக்கிரனோட செவ்வாய் இருக்கிறதுனால சொத்துக்கள் மூலமா வருமானம் வரணுங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா இவங்களுக்கு எதிர்வரும் காலங்கள் வந்து இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. இவங்களுக்கு அஷ்டமத்து சனியும் இவங்களோட கணவருக்கு ஏழரை சனியில நடுப்பகுதியான ஜென்மச்சனி காலங்கள்ல சொத்து சேர்க்க அற்புதமா ஏற்பட்டிருக்கு. சிறப்பான எக்ஸலண்டான யோக ஜாதகம் சார் இதெல்லாம். சரிங்களா? ஸோ ஏழரை சனி அஷ்டமத்து சனின்னு எல்லாரும் பயப்படக்கூடாது. பாசிட்டிவான கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்கும்போது ஏழரை சனி அஷ்டமத்து சனி அவ்வளோவா பாதிக்காது. அதுல சில விதிவிலக்குகள்லாம் இருக்கு. அதை பூராமே நான் அதில் விளக்கமா சொல்லிட்டேன். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு ஸ்கிரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் வருது, வாட்ஸ்அப் நம்பரும் இதுவே. ஜோதிட சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதாவது ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இந்த பதிவு சார்ந்து இருந்துச்சுன்னா நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ஏழரை சனி அஷ்டமத்து சனியை பற்றி நிறைய பேத்துக்கு பயம் இருக்கு இல்லையா? ஸோ சந்தேகங்கள் இருந்தால் என்னை நீங்கள் கேட்கலாம். ஜாதகம் பார்ப்பதற்கு கட்டணம் ஒன்று. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.